Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவனந்தபுரம் அனந்தபத்மநாப சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ளது. இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் காரோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளில் போகிற போது கொஞ்சம் கவனமாக ட்ரைவ் பண்ணணும். டிரைவராக இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் முயற்சி தேவை. பெண்களுக்கு வீட்டில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிலருக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாள். இன்னும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம், அது உங்களுக்கு நல்லது கிடையாது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி அல்லது ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நடக்கும். கவர்மெண்ட், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். கவர்மெண்ட் ஸ்டாஃப், அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த சில சிக்கல்கள் நீங்கும். சிலருக்கு பார்ட் டைம் ஜாப் நல்லபடியாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய நாளாக உள்ளது. வோக்கல் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் நடத்துபவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். எல்லாரையும் நம்பிடாதீங்க. கடன் விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். புது கடன் வாங்குறது, கொடுக்கறது இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. கடனுக்காக கடன் வாங்குறதையும் தவிருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. பெண்களுக்கு நல்ல புது தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நான் ஒரு என்டர்பிரனர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தையும் பாருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். சந்தோஷமாக இருப்பீர்கள். ரொம்ப நாளாக நடக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும், சக்ஸஸ் ஆகும். சின்ன விஷயமாக கூட இருக்கும், ஆனால் ஒரு மன நிம்மதியை, மன நிறைவை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள்.
பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெலிகாம் செக்டர் மற்றும் பிபிஓ கால் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். வீட்டிலே உள்ளவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, பாசிட்டிவாக சில விஷயங்கள் பண்ணுவீங்க, பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கிடைக்கும். சகோதர வழியிலே சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும், அவங்களோட ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டிரைவராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் போய் நான் வேலையே பார்க்கணும் அப்படின்னு சில பேர் அப்படியே ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ப்ராக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். ஆஃபீஸ் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கலீக்ஸோட தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம். அதே மாதிரி உங்கள் பர்சனல் சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. அதை வந்து ஒரு அட்வான்டேஜாக அவங்க எடுத்திருப்பாங்க, இல்லை எடுப்பாங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறது நல்லது. ஃபுட் விஷயங்களில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டம் வரணும்னா, யோகம் வரணும்னா முயற்சி இருக்கணும். முயற்சி இல்லாமல் வருமா? வராது நிச்சயமாக. மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள்.
விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பெண்களுக்கு அனுகூலமான நாள். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள், ஏற்கனவே டைவர்ஸ் வாங்கியாச்சு, போன வாழ்க்கை தான் சரியில்லை, அடுத்த வாழ்க்கையாக நல்லா இருக்கட்டும்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் வரக்கூடிய நாள். சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். அது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். வேலை தேடுவோருக்கு சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஏதோ ரீசனால் வேலை போயிடுத்து, மூணு மாதம் ஆறு மாதமாக வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலை கிடைச்சா சரி, இல்லை கம்மியான சேலரியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலைக்குள்ளே போகணும்னு சில பேர் ட்ரை பண்ணுவீங்க. அவங்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். C A, I C W A, C F A, A C C A, C I M A, company secretaryship படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகரம் ராசி அன்பர்களே, சோம்பலை விட்டொழிக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க. எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். சில விஷயங்கள் வந்து நமக்கு நேற்று நடக்காமல் இருக்கலாம், இன்றைக்கி நடக்காமல் இருக்கலாம், ஆனால் நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ் வரும், பெருசுப்படுத்தாதீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. சகோதரருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. கும்பம் ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். விரும்பியோ விரும்பாமலோ செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி பிரயாணங்கள், பயணங்களாலும் சில செலவுகள் வந்து சேரும். அவாய்ட் பண்ண முடியாமல் சூழ்நிலை ஏற்படும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ரியல் எஸ்டேட் மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
மீனம் ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும் நாள். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒரு மனசில் ஒரு தெம்பு, உற்சாகம் வரும். பெண்களுக்கு அற்புதமான நாள். கல்யாணம் சம்பந்தப்பட்ட, விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக், சிட், ஸ்டீல் விரும் ஸ்டீல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பிலே கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. நன்றி, வணக்கம்.